திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 133 மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 35. வேதத்துக்கு பொருள் என்ன என்பதனை அருளிச் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்த கண்வர் முதலான மகரிஷிகளுக்கு ஸ்ரீ dhakshinamoorthy பெருமானை ஆச்சாரிய திருக்கோலம் கொண்டு மதுரை திரு ஆலவாய் சொக்கலிங்க பெருமானை சுட்டிக்காட்டி, இந்த லிங்கத்திலிருந்துதான் சகல தத்துவங்களும் பிரணவமும் காயத்ரியும் வேதங்களும் ஆகமங்களும் தோற்றுவிக்கப்பட்டன என்று அருளினார். வேதங்கள் 4 கூறு, வர்ணங்கள் 4, ஆசிரமங்கள் 4, தர்ம வடிவாகிய யாகம் முதலிய கர்மங்களும் வேதத்தின் பொருளின் வழியில் தோன்றின. தர்ம வடிவாகிய யாகம் முதலிய கர்மங்கள் என்று கூறப்படுகின்றன. தர்மம் யாகாதி கர்மம் எனவும் யாகம் ஸ்தூலம் சூக்ஷ்மம் எனவும் இருவகைப்படும். கர்மம் என்பது மானசம், வாச்சிகம், காயிகம் என்று மூன்று வகைப்படும். வேதமும் கர்ம நூல், ஞான நூல் என்று இரண்டு வகைப்படும். வேதத்தின் கர்மகாண்டம் என்பது சொக்கலிங்க பெருமானின் அர்ச்சனைக்குரிய கிரியைகளை கூறும். கர்மம் என்பது எல்லா தொழிலுக்கும் பொதுப்பட நிற்கின்ற சொல் என்றாலும் சிவார்ச்சனை சிவத்தை பெறுவதற்குரிய தொழில். எனவே இங்கே கூறப்படுகின்ற கர்மம் என்பது வேதத்தின் கர்மகாண்டத்தில் கூறப்படுகின்ற சிவலிங்க அர்ச்சனையை உணர்த்துகின்றது. வேதத்தின் அபரார்த்தம் என்பது கர்மகாண்டம், வேதத்தின் பரார்த்தம் என்பது ஞான காண்டம். எனவே வேதத்தின் ஞான காண்டமானது திரு ஆலவாய் சொக்கலிங்கம் ஆகிய சிவபெருமானுடைய நின்மல ஸ்வரூபத்தை தெரிவிக்கும். சிவத்தை பெறுவதற்கு அப்பரசிவத்தின் நின்மல ஸ்வரூபத்தை உணர்த்துவதால் வேதத்தின் ஞான காண்டம் இச்சொக்கலிங்க பெருமானின் வடிவத்தை உணர்த்தி நிற்கும். வேரில் ஊற்றப்படும் நீர் அது கிளைகளை தளிர்க்க வைப்பது போல திரு ஆலவாய் சொக்கலிங்க பெருமானுக்கு ஊட்டும் நல்ல ஹவிஸ் உணவு இம்மூர்த்தியின் திருவுருவமாகிய தேவர்கள் மற்றும் அனைவருக்கும் ஊட்டியதாய் முடியும். இப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்ற ஹவிஸ் தேவர்கள் உள்ளிட்ட எல்லா உயிர்களுக்கும் கொடுக்கப்பட்டதாய் முடியும். இறைவனாகிய இச்சிவபெருமான் சந்நிதியில் செய்யப்படும் வெவ்வேறு வகைப்பட்ட நித்தியம், நித்தியாங்கம், நைமித்திகம், நைமித்தியாங்கம், காமியம், காமியாங்கம் என்கின்ற தொழில்களுக்கும் உலகத்தினர் போகத்தையும் முக்தியையும் பெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற சிவார்ச்சனைக்கும் இச்சிவலிங்கமூர்த்தியே காரணமாய் இருக்கின்றது. வேதங்கள் அநேக முகம் கொண்டும் தேடி உணராமல் கதறி வாய் சோர்ந்து மயங்க அவற்றிற்கு வேறாய் அகண்ட பூரணமாகி நிறைந்த ஸ்வரூப சிவமாகிய இந்த சிவலிங்க பெருமானை நல்ல கர்மகாண்டத்தில் கூறிய நெறியில் நின்று தவறாத பூஜை முறையினாலும் ஞான காண்டத்தில் கூறிய நெறியில் நின்று இச்சிவலிங்க பெருமானை அவரது திருவருளினாலே கலப்பற கலக்கும் உணர்வினாலும், அதாவது ஏகமாகி இறைப்பணி நிற்கின்ற அத்வைத உணர்வினாலும் அவரை உணர வேண்டும், இவர் அருளினாலே அவரை உணர வேண்டும் என்பது உங்களுக்கு யாம் கூறிய வேதத்தின் உட்கிடை பொருள். இதனை மற்றவர்களுக்கு உணர்த்துதல் அரிது என்று ஆச்சாரிய திருக்கோலம் தாங்கி வந்த ஸ்ரீ dhakshinamoorthy பெருமான் கண்வர் முதலான மகரிஷிகளுக்கு இவ்வாறு உணர்த்துகின்றார். வேதங்கள் பல முகம் கொள்கின்றன என்பது அவற்றின் சாக்கைகளை குறிக்கின்றன. வேதத்தின் உட்கிடை பொருளாய் இருப்பினும் அவ்வேதம் ஜடமாய் உள்ள பிந்துவில் தோன்றியமையால் சித்தாக இருக்கின்ற சிவபெருமானை அறிதல் அருமை. எனவே வேதங்கள் அலறி வாய் இளைத்து மயங்க இதனை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று பாடி அருளுகின்றார். அப்படி வேதங்கள் துதித்து இளைக்க அகண்டபூரணமாய் நிறைந்த எம்பெருமானை அவனது அருளினாலே அவரால் அருளப்பட்ட சிவஞானத்தை கொண்டு அவரது ஸ்வரூபத்தை அவர் அறிவித்த அளவு ஆன்மா அறியும், அனுபவிக்கும். அது அவனோடு இரண்டரக் கலந்து நின்று சுத்தாத்வைத்தமாக நின்று உணர வேண்டும் என்று இந்த திருப்பாடலில் விளக்கப்படுகின்றது. கர்ம காண்டத்தில் கூறிய சத் கர்மத்தால் ஞான காண்டத்தில் கூறிய ஞானம் கைகூடும். அந்த சத்கர்மத்தை சித்த சுத்தி கொடுக்கும். அந்த சித்த சுத்தியை தர்மம் கொடுக்கும். அந்த தர்மத்தினாலே சாந்தி உண்டாகும். சாந்தியினாலே அஷ்டாங்க யோகம் தோன்றும். கர்மம் என்று கூறியது சிவார்ச்சனையை, ஞானம் என்றது பரஞானத்தை, சித்த சுத்தி என்றது நித்திய நைமித்திக கர்மங்களை சிவார்ப்பணமாக செய்வதால் வரும் பயன், அது சித்த சுத்தி. தர்மம் என்று இங்கு கூறப்பட்டது 10 வகைப்பட்ட சிவபுண்ணியம். சாந்தி என்பது அகக்கரண நிகிரகம். அஷ்டாங்க யோகம் என்பது யமம் முதலான சிவயோகங்கள் 8. சிவபுண்ணியங்கள் என்று சொல்லப்பட்டவை கொல்லாமை, பொறுமை, உண்மை கூறுதல், பழிபாவத்துக்கு அஞ்சுதல், புண்ணியத்தில் இச்சை, மனம் முதலியவற்றை ஒடுக்குதல், கொடை, சிவார்ச்சனை, தவம், சதாசிவம் முதலான ரூபங்களை தியானித்தல் என்று 10 அவை சிவபுண்ணியம் என்று சொல்லப்படும். அஷ்டாங்க யோகம் அது சிவயோகம் என்பது யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதி என்று 8 வகைப்படும்.
கர்மத்தால் ஞானம் உண்டாகும் என்பது கிரியை என மருவும் அவையாவும் ஞானம் கிடைத்தற்கு நிமித்தம் என கிளக்கும் என்ற சிவப்பிரகாச வாக்கினாலே உணர்த்தப்படும். கிரியையினாலும் ஞானத்தினாலும் விளங்கும் சிவபக்தியும் சிவபூஜையும் சிவ தரிசனமும் சிவலிங்க ஸ்தாபனம் செய்தலும் சிவபெருமானுக்குரிய மெய்யடியார்கள் பூஜையும் சிவ வேடம் தாங்குவதும் ஞானாசிரியரிடத்து அன்பு கொள்ளுதலும் இவை அனைத்தையும் அறியலாம். பரஞானமடைந்த ஜீவன் முக்தர்களும் பற்றற நீங்கின மும்மலங்களும் பழைய வாசனாமலத்தால் விளக்கு அற்றம் பார்க்கும் இருள் போல அறிவு அற்றம் பார்த்து தாக்கும். எனவே அவற்றை விலக்குவதற்குத் துணையாக சிவபக்தி, சிவபூஜை, சிவ தரிசனம் முதலியவற்றை கொள்ள வேண்டும். எனவே ஞானம் தன்னால் அனைத்தையும் தெரியலாகும் என்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். வேதத்தின் வழியே நிற்கின்ற கொள்கைகளுக்கெல்லாம் சமயங்களுக்கெல்லாம் வேதமே பிரமாணமாகும். அவ்வேதத்தின் வழியே சென்று அவ்வேதத்திற்கு பொருந்த கூறும் ஸ்மிருதிகளெல்லாம் வேதத்தின் கொள்கைகளுக்கு அனுகுண பிரமாணமாகும். எனவே வேதத்தில் கூறும் கொள்கைக்கு ஸ்மிருதியில் கூறும் கொள்கை விருத்தமின்றி ஒத்து இருக்க வேண்டும். ஸ்மிருதியானது விளக்குகின்ற கொள்கை வேதத்தில் கூறுகின்ற கொள்கைக்கு ஒத்து இருக்க வேண்டும். எனவே இந்த பிரமாணம் அனுகுண பிரமாணம், ஸ்மிருதி கூறுகின்ற பிரமாணம் அனுகுண பிரமாணம் என்று கூறப்படுகின்றது. ஸ்ருதியில் கூறுவது ஸ்ரௌத்தம் என்பது போல ஸ்மிருதியில் கூறுவது ஸ்மார்த்தம் என்று உணரப்படும். எனவே வேதத்தோடு முரணுதல் இன்றி நின்ற ஸ்மார்த்தம் தழுவிய மார்க்கமே வேத மார்க்கம், அதுவே வைதிகம் என்று கூறப்படும். அந்த வைதிக நெறிகளிலே மிக மேலானதாக மேன்மையாக கூறப்படுவது சுத்த சன்மார்க்கமாகிய வைதிக சைவ சித்தாந்தம் ஆகும். எனவே வேதம் என்பது பொது நூல், வேதாந்த தெளிவாகிய சைவ சித்தாந்தம் கூறும் சிவாகமங்கள் சிறப்பு நூல் என்பது பெறப்படும். சுத்த சன்மார்க்கமாகிய வைதிக சைவ சித்தாந்தமே வீடுபேற்றை கொடுக்கக்கூடியது. இதனை சன்மார்க்கம் சகல கலை புராண வேத சாத்திரங்கள் சமயங்கள் தாம் பலவும் உணர்ந்து பன்மார்க்க பொருள் பலவும் கீழாக மேலாம் பசு பதி பாசம் தெரித்து பரசிவனைக் காட்டும் என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றது. எனவே சன்மார்க்கம் எனப்படும் நன்னெறியாவது எல்லா கலைஞானங்கள், புராணங்கள், வேத சிவாகமங்களில் உள்ள கர்ம காண்டங்கள், ஏனைய நூல்கள், மற்ற சமய சாத்திரங்கள் முதலியவற்றை ஆராய்தல். அவ்வாறு ஆராய்ந்த பின் பல வழிப்படுகின்ற பொருள் முழுவதையும் கீழானவை என்று கண்டு அவற்றிலிருந்து நீங்க வேண்டும். பின் மேலான பதி பசு பாசம் என்னும் திரிபதார்த்தங்களை முப்பொருள்களையும் தடஸ்த லட்சணத்தில் வைத்து வகுத்து உணர வேண்டும். பின் அந்த மூன்றிலே பதிப்பொருள் ஏனைய பசுபாசங்களுக்கு மேலாக இருப்பதை இனிதாக காட்டுகின்ற ஸ்வரூப லட்சணத்தில் வைத்து உணர்த்துவதாகிய ஞான காண்டத்தை ஓத வேண்டும். ஞான காண்டத்தை ஓதுதல், கேட்டல், இவைகளோடு சிந்தித்தல், அதன்பின் புறத்தொழில் அகத்தொழில் இரண்டையும் கடந்த ஆன்ம அறிவு தொழில் மாத்திரையாலே அம்மூன்று திருமேனிக்கும் மேலாகிய அகண்டாகார நித்திய வியாபக சச்சித்தானந்த பிழம்பாய் நிறைந்து நிற்கின்ற திருமேனியை ஞாத்ரு ஞானம் ஞேயம் என்னும் திரிபுடி ஞான பகுப்பு இன்றி அத்வைதமாய் இயைந்து நிற்கின்ற சிவபெருமானை வழிபடுதல் ஆகும். இவ்வாறு மகிமை வாய்ந்த ஞானத்தினை அனுஷ்டித்தவர்கள் சிவசாயுஜ்யமான பரமுக்தியை பெறுவார்கள். இவ்வாறெல்லாம் அருளிய ஸ்ரீ ஆச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீ dhakshinamoorthy பெருமானை ஆச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்து இந்த தத்துவங்களையெல்லாம் விளக்கிய ஆச்சாரிய சுவாமிகள் பந்த மோட்சங்களுக்கு காரணமாகி சிவமயமாகிய வேதத்தின் உட்பொருளை மயக்கமின்றி கண்வர் முதலான ரிஷிகள் உணரும்படி கூறினார். இவ்வாறு அருளிய பின் அம்முனிவர்களை நோக்கி, முனிவர்களே, இவ்வாறு தெளிவு பெற்ற பந்த மோட்சங்களுக்கு காரணமாகி சிவமயமாகிய வேதத்தின் உட்பொருளை இவ்வாறு கூறினோம். யாம் கூறிய இந்த பொருளுக்கு மேம்பட்ட பொருள் இல்லை. இப்பொருள்களெல்லாம் உங்களுக்கு அறியாமை நீங்க நன்று விளங்கும் ஆகுக, நன்கு விளங்கக் கடவது என்று அருள் செய்தார். அவ்வாறு அருள் செய்த ஆச்சாரிய சுவாமிகள் எந்த சொக்கலிங்கத்தை சுட்டிக்காட்டி இல்லிங்கமூர்த்தமே வேதம் சிவாகமம் என்றும் லிங்கமூர்த்தத்தில் எழுந்தருளியிருக்கின்ற மூர்த்திமானாகிய சிவபரம்பொருளே வேதத்தின் பொருள் என்றும் மிகத் தெளிவாக விளக்கி கண்வர் முதலான மகரிஷிகளுக்கு அருளிய அந்த ஆச்சாரிய திருக்கோலத்தை அருள் பழுத்து வந்த தேசிகராகிய அருள் கனிந்து வந்த அந்த திருவுருவத்தை உடைய அந்த தேசிக பெருமான் கண்வர் முதலான மகரிஷிகளையெல்லாம் தன்னுடைய திருக்கரத்தால் தடவுகின்றார். பக்குவ ஆன்மாக்களுக்கு பிராரத்த வாதனையை ஒழிப்பதற்காக ஸ்ரீகுருநாதரால் செய்யப்படும் தீட்சை அது ஸ்பர்ஷ தீட்சை. எனவே ஆச்சாரிய பெருமானும் ஸ்ரீ dhakshinamoorthy பெருமானை ஆச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்த அந்த திருவுருவத்தில் இருக்கின்ற தம்முடைய திருக்கரத்தினால் கண்வர் முதலான மகரிஷிகளை தடவி அவர்களை தீட்சித்து பின்னர் அந்த சொக்கலிங்கத்தின் உள்ளே புகுந்து அருளினார், புகுந்து மறைந்து அருளினார். இவ்வாறு வேத மார்க்கத்திலிருந்து சிறிதும் வழுவாத கண்வர் முதலான முனிவர்களினுடைய முதுகை கருணையோடு தமது திருக்கரத்தால் தடவிய ஆச்சாரிய சுவாமிகள் எந்த சொக்கலிங்க பெருமான், எந்த சொக்கலிங்கம் எல்லா தத்துவங்களுக்கும் பிரணவத்துக்கும் காயத்ரிக்கும் வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் பொருளாக இருக்கின்றதோ அதே சிவலிங்க மூர்த்தியில் புகுந்து மறைந்து அருளினார் என்று இவ்வாறு வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலம் நிறைவடைகின்றது. எம்பெருமான் அருளிய வேத சிவாகமங்கள் பரஞானத்தை பெறுவதற்கு வாயிலாக இருக்கும். வேத சிவாகமங்களை குருநாதர் உபதேசித்தபடி கற்று உணர்ந்து ஒழுகி பக்குவம் வந்த பொழுதில் அச்சிவப்பரம்பொருளை ஆச்சாரிய திருமேனி கொண்டு எழுந்தருளி உபதேசித்து அதன் மூலமாக மோட்சத்திற்கு வாயிலாக இருக்கும் ஞானத்தை வழங்கி அப்பெருமான் வழங்குகின்ற சிவஞானத்தினாலே அப்பெருமானோடு ஏகனாகி இறைபணி நின்று அத்வைதமாக கலந்து நின்று அப்பெருமான் தருகின்ற சிவஞானம் என்ற கருவியை கொண்டு அப்பெருமானை அப்பெருமான் உணர்த்திய அளவிலே ஆன்மா உணர்ந்து முக்தி இன்பமாகிய சிவசாயுஜ்யத்தை அனுபவித்து நிற்கும் என்கின்ற சிவாகம உண்மையை, சைவ சித்தாந்த உண்மையை பெரிதும் விளக்குகின்ற இந்த திருப்பாடல் அனைத்தும் வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலத்தில் இருக்கின்ற திருப்பாடல்கள் அனைத்தும் திருமந்திரங்களே ஆகும். இவ்வாறு 42 திருப்பாடல்கள் உடைய வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலம் நிறைவடைகின்றது. எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளின் பெரும் கருணையினாலும் குருவருளினாலும் இப்படலத்தின் அர்த்தத்தை ஒரு சிறிது ஒரு துளியளவு சிந்தித்திருக்கின்றோம். அப்பெருமானின் பெரும் கருணைக்கு நன்றி கூறி இனி தொடர்ந்து 17வது திருப்படலம் மாணிக்கம் விற்ற படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.